இந்த திருவிழா சிறப்படைந்ததுக்கு பொதுமக்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இதே பரணி நாடக மன்றம் பரணியில் பிறந்தவன் தரணி ஆழ்வான் சொல்லுவாங்க இன்னைக்கு யூடியூப்ல அரைச்ச மசாலா அம்மாக்கா தான் வந்து சிவா அம்மாக்கா தான் வந்து அந்த சேனல் நடத்திட்டு இருக்காங்க சிறப்பான முறையில் அண்ணன் போன வருஷத்துக்கு முன் வருஷம் வந்து இந்த இடத்துல ஆடி கொடுத்தாங்க அதே வாய்ப்பு இது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு வாய்ப்பில்லை இல்லை ஸ்ரீ பொன்னியம்மன் அந்த அம்மனுடைய அருளால தான் இன்னைக்கு பரணி அண்ணா வந்து நம்பூர்ல இந்த ஸ்டேஜ்ல இடம் பெற்றிருக்காரு அது எல்லாருமே விரும்புற தனி கிளாப் பண்ணுங்க கிளாப் நம்பூர்ல வந்து உற்சாகப்படுத்த வந்திருக்காங்க நம்ம தான் கிளாப் பண்ணோம் நல்லா சாப்பிட்டு வந்திருப்போம் கோழிக்கிட்ட எல்லாமே பாயாசம் வாடகை அப்பளம்னு சொல்லிட்டு சாதம் கறி குழம்பு எல்லாம் சந்தோஷமா இது பண்ணுங்க இந்த அரைச்ச மசாலா யூடியூப் சேனலுக்கும் இந்த பரணி அண்ணன் குரூப்புக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் பப்பு நல்ல வந்து ஒரு சுத்தி ஏறிட்டு இருக்காரு போன ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி சிம்பிளா இருந்தாப்ல அண்ணன் மிருதங்க அவ் சிறப்பா பண்ணுவார் ஈசா குளத்தூர ஏதோ ஒரு ஊர்ல பண்ணியிருக்காங்க அந்த வீடியோ பார்த்தேன் அவ்வளோ ஒரு மிருதங்கம் அதனால வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன் எல்லாருமே இந்த ஊர்ல பிறந்த வளர்ந்தவங்க சொந்த பந்தம் எல்லாருமே நோய் நொடி இல்லாமல் ஸ்ரீ பொன்னியம்மன் அருளாலும் இருக்கிற அனைத்து கடவுள் அருளாலும் சிறப்பாக சண்டை சாடி இல்லாம எல்லாம் ஒற்றுமையா வாங்கணும்னு நான் வேண்டி கேட்டுக் கொள்கிறேன் பரணிதனுக்கு மனமார்ந்த நன்றி தெரிஞ்சுக்க இப்ப காசு கொடுத்துருக்கோம் இதெல்லாம் வந்து ஒரு பொருளே கிடையாது சாதாரண ஒரு பேப்பர் சொல்லலாம் நான் இன்னைக்கு பாராட்டுனேன் இதுக்கு தமிழ்நாடு இல்ல உலகம் முழுவதும் இந்த யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருக்காங்க அதனால மேலும் மேலும் பரணியனோட நாடகம் மன்ற சிறப்படைஞ்சு இன்னொரு வாய்ப்பு இந்த கிராமத்துல நாங்க கொடுப்பேன் வாய்ப்பு சொல்றேன் ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஹாப்பி ஹாப்பி ஹாப்பி